வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஔவையாருடைய தனி பாடல்கள்ல ஒன்றான வான்குருவியின் கூடு. ஔவையார் பற்றிய குறிப்புகள், வான்குருவியின் கூடு பாடல் எழுந்த சூழல், பாடல், பாடலுக்கான விளக்கம், இது எல்லாத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ் நதி. ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். ஔவையார் அப்படிங்கிற பேர்ல பல்வேறு காலகட்டங்களில் பல புலவர்கள் வாழ்ந்து வந்திருக்காங்க. தனிப்பாடல் இயற்றிய ஔவையாருடைய காலமா கிபி 12வது நூற்றாண்டை சொல்றதுண்டு. கம்பர், புகழேந்தி புலவர் போன்ற புலவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் தான் ஔவையார் அப்படிங்கிற ஒரு பெண் கவிஞர் வாழ்ந்ததா சொல்லப்படுது. இவர் சிவபக்தராக திகழ்ந்தவரும் கூட. வரலாற்று வரிசையில இந்த ஔவையாரை இரண்டாவது ஔவையார் அப்படின்னு சொல்றாங்க. தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற பேர்ல 1940ஆம் ஆண்டு ஒரு நூல் ஒன்று வெளியிடப்பட்டது. அதுல 74 பாடல்கள் ஔவையார் பாடிய பாடல்களா இடம்பெற்றுள்ளன. அடுத்ததான் பாடல் எழுந்த சூழலை பத்தி பார்க்கலாம். தனிப்பாடல்களின் பாடு பொருளா வறுமை, கொடை, காதல், போர், அறம், விருந்தோம்பல் போன்றவை இடம்பெறுகின்றன. புலவர்கள் தங்களுடைய கற்பனை திறத்தை வெளிப்படுத்துற மாதிரி தனிப்பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. தனிப்பாடல்கள் பொதுவா வெண்பா, கலித்துறை, கட்டளை கலித்துறை போன்ற யாப்புகள்ல பாடப்பட்டுள்ளன. ஔவையார் பாடிய வான்குருவியின் கூடு அப்படிங்கிற தனிப்பாடல் வெண்பா அமைப்பில் பாடப்பட்டுள்ளது. ஔவை தன்னுடைய வாழ்க்கையில நிகழ்ந்த ஒரு சிறு நிகழ்வை பாடலா வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. சோழ மன்னனுக்கு கம்பரை ரொம்ப பிடிக்கும். எனவே எப்போதுமே கம்பருக்கு ஆதரவாகவே பேசிட்டு இருப்பாரு. சோழ அரசன் ஒரு நாள் ஔவையுடைய அறிவாற்றலை கம்பருடைய அறிவாற்றலோடு ஒப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறான். இதை பார்த்த ஔவையாருக்கு அது பிடிக்கல. ஔவையாருடைய குணம் எப்படிப்பட்டது அப்படின்னா, எளிமையான பண்புடையவர், ஆடம்பர வாழ்க்கையை விரும்பாதவர், மக்களோடு கலந்து உறவாடக்கூடியவர். ஆனால் கம்பர் அரசனோட நெருங்கி பழகக்கூடியவர். இந்த சமயத்துல கம்பரை பத்தி சோழ அரசன் புகழ்ந்து பாராட்டினது இந்த ஔவைக்கு பிடிக்கல. ஔவைக்கு பிடிக்காததை பார்த்த சோழ அரசன் ஔவையோட கருத்தை கேட்டு தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கு ஔவை சொல்றாங்க, சொல் நயம் பொருள் நயம் மிகுந்த பாட்டை புகழ்ந்து பேசலாம், ஆனா கம்பர் பாடின பாட்டு அப்படிங்கிறதுக்காக அந்த பாடலை புகழ்ந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சோழ அரசனுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. இருந்தாலும் கூட சோழ மன்னன் சொல்றான், கம்ப ராமாயண மாதிரியான ஒரு காவியத்தை கம்பரை தவிர்த்து வேற யாரால படைக்க முடியும் அப்படின்ட்டு சொல்றான். அதை கேட்ட ஔவையாருக்கு தான் ஒரு காவியம் படைக்காததை சுட்டி காட்டி பேசுற மாதிரி இருக்கு. அதுக்கு பதில் சொல்ற மாதிரியான பாடல் தான் வான்குருவியின் கூடு அப்படிங்கிற பாடல். பாடலை பார்க்கலாம். வான்குருவியின் கூடு வல் அரக்கு தொல் கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய் அரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான், எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் எளிது அப்படின்ட்டு பாடல் பாடுறாரு ஔவையார். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
வான்குருவி, வல்லரக்கு, தொல்கரையான், தேன், சிலம்பி இப்படி ஒவ்வொன்றுடைய குணத்தையும் சொல்லிட்டு வராங்க ஔவையார். வானுயரத்துல கூடு கட்டி இருக்கிறதுனால தூக்கணாங்குருவியை வான்குருவி அப்படின்னு சொல்றதுண்டு. அந்த வான்குருவி மின்மணி பூச்சியை தன்னுடைய கூட்டோட ஒரு ஓரத்துல வச்சுட்டு தான் கூட்டை இரண்டு அடுக்கா கட்டுமா. அப்படி கட்டக்கூடிய கூட்டை ரொம்ப எளிமையாகவும் சீக்கிரமாகவும் கட்டி முடிச்சிருமா. ரெண்டாவது வல்ல அரக்கு. அரக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முருங்கை மரம், அரச மரம் இதுல இருந்து வரக்கூடிய பிசினை தான் அரக்கா பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதை தான் கடிதங்களை ஒட்டுறதுக்கும் பயன்படுத்தினாங்க. மரத்தோட சாறினை மட்டுமே உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பூச்சி அரக்கு பூச்சி. அந்த பூச்சி மரக்கிளையில ஒரு வகையான திரவத்தை வெளியிடும். அது காற்றோட சேர்ந்து ஒரு அரக்கு போல மாறக்கூடிய தன்மை உடையது. மூணாவதா தொல்கரையான் பத்தி சொல்றாங்க. சிறிய வாயினை உடைய கரையான் தன்னுடைய வாயால மண்ணை எடுத்துட்டு போய் ஒரு பெரிய அளவுல புற்றினை உருவாக்கக்கூடியது. அடுத்ததா தேனீக்களுடைய குணத்தை சொல்றாங்க ஔவையார். சின்ன சின்ன அறைகளை அடுக்கடுக்கா வச்சது மாதிரி ஒரு கூட்டினை கட்டுமா தேனீக்கள். இயற்கையுடைய எல்லா தட்பவெப்பநிலைகளையும் தாங்கி தான் சேகரித்த தேனையும் பாதுகாக்குமா அந்த தேனீக்கள். அடுத்தது சிலந்தி. சிலந்தி தன்னுடைய எச்சில் மூலமா ஒரு சிக்கலான வலை அமைப்பை உருவாக்குமா. அந்த வலை பக்கத்துல வேற எந்த பூச்சினங்கள் வந்தாலும் அந்த வலைக்குள்ள சிக்கிக்கொள்ளுமா. அது மட்டும் இல்லாம தன்னுடைய வலை அமைப்பை யாராச்சும் கவனிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தன்னுடைய வலை அமைப்பினையே மாற்றி வேறு மாதிரி உருவாக்கி கொள்ளுமா இந்த சிலந்தி பூச்சிகள். இது எல்லாமே இறைவனுடைய படைப்புகள்ல நம்மளுக்கு ஆச்சரியம் தர மாதிரி இருக்கும். இப்படி குருவி, புழு பூச்சிகளால மிக எளிமையா செய்யக்கூடிய விஷயங்களை கூட ஆறறிவு கொண்ட மனிதர்களால செய்ய முடியாது. அதுக்காக தொழில்நுட்பத்தில் சிறந்தவை இந்த புழு பூச்சிகள் அப்படின்ட்டு நம்ம சொல்லவும் முடியாது. காரணம் என்ன அப்படின்னா மனிதர்களால செய்யக்கூடிய விஷயங்களை கூட இந்த புழு பூச்சிகளால செய்ய முடியாது. இப்படித்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். விருத்தப்பா பாடுறதுல சிறந்தவர் கம்பர் அப்படின்னா வெண்பா பாடுறதுல சிறந்தவர் புகழேந்தி புலவர் அப்படின்னு சொல்றாங்க ஔவையார். அது மட்டும் இல்லாம ஒருவர் எந்த துறையில சிறந்து இருக்கிறாரோ அவருடைய திறமையை அறிந்து தான் பாராட்டணுமே தவிர அவருடைய பெயராலேயோ அவரை பிடிக்குங்கிறதுனாலயோ அவருக்கு பாராட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்றாங்க. ஔவையார் சொன்ன கருத்துக்களை அந்த அவையில இருக்கக்கூடிய எல்லாருமே ஏற்றுக்கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம ஔவையாருடைய பாடலை கேட்ட சோழ மன்னனும் தன்னுடைய தவறை உணர ஆரம்பிக்கிறான். வான்குருவி கூடு அப்படிங்கிற பாடல்ல ஔவையார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும், ஒவ்வொருத்தருடைய திறமையையும் அறிஞ்சு பாராட்டணும், அது மட்டும் இல்லாம எல்லாரையும் சமமா வழி நடத்தணும் அப்படிங்கிற அறிவுரையை சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய பதிவுல ஔவையாருடைய வான்குருவி கூடு அப்படிங்கிற பாடல், ஆசிரியர் குறிப்பு, பாடல் எழுந்த சூழல், அதனுடைய விளக்கம் இதையெல்லாம் பார்த்தோம். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.